ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்த நேயர் கேரளாவிலிருந்து விபின் என்பவர் கேட்டுக்கொள்கிறார். மாந்திரிகத்தில் திருக்காலமும், அதாவது நடந்தது, நடப்பது, நடக்க இருப்பது என்று மூன்றையும் அறியக்கூடிய சக்தி இருக்கின்ற நிலையில் லாட்டரி சீட்டில் எந்த நம்பர் பரிசு விழும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியுமா? முடியாமல் போவது ஏன்? அதேபோல் ட்ரேடிங்கில் பங்கு சந்தை இவற்றில் எல்லாம் சொல்ல முடியாமல் போவது என்பது உண்மையாகவே திரிகாலமும் அறிந்து சொல்லக்கூடிய முறை மாந்திரிகத்தில் இருக்கிறதா? இல்லை என்றால் அப்படி ஒரு பெயரை வைத்து மனிதர்களை ஏமாற்றுகிறார்களா? உங்கள் கருத்து என்ன guruji?
மனிதர்களை ஏமாற்றுகிறார்களா? அதாவது திரிகாலம்ன்றது என்னைக்குமே இதுல பொய்ன்ற வார்த்தைக்கு இடம் இல்லைம்மா. அப்படி பொய்ன்னா சித்தர்கள் சொன்னது எல்லாமே பொய் தான். சித்தர்கள் சொன்னது எல்லாமே பொய்யா தான் போகும். ஏன்னா இதெல்லாம் சித்தர்கள் சொன்னது தான். 18 சித்தர்கள், எந்த சித்தர்கள் எடுத்தாலும் போகரும் சொல்லியிருக்காரு, அகஸ்தியரும் சொல்லியிருக்காரு. நீ எந்த சித்தரை எடுத்துக்கோங்க, சொல்லாத சித்தர் கோரக்க முனிவர் சொல்லலையா? சொல்லியிருக்காரு. எந்த சித்தரை எடுத்தாலுமே சொல்லாத சித்தர்ன்றது ஒருத்தர் கிடையாது. அப்போ திரிகாலம் அப்படின்றது உண்மைன்றதுனால தான் எல்லா சித்தர்களும் சொல்றாங்க. சித்தர்கள் சொன்னது பொய் அப்படின்னா இன்னைக்கு மருத்துவம் பொய்யா இருக்கும், சித்த மருத்துவம் பொய்யா இருக்கும், காலகணிதம் பொய், எல்லாமே பொய்யா இருக்கும். அப்படி கிடையாது, அது உண்மை, அதுல மாற்றம் கிடையாது. அதை இந்த காலத்துல சரியா செய்யறாங்களா இல்லையா அப்படின்றது தான் முதல் கேள்வி. சரியா செய்யறவங்க சில பேர் இருக்கலாம், சரியாதவங்க சில பேர் இருக்கலாம். செய்யறவங்க திரிகாலத்தையும் பார்க்க முடியும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. திரிகாலமும் பார்க்கறதுனாலதான் 3 காலத்தையும் கரெக்டாக கணிக்க முடியுது. எப்படி அப்படின்னா, உங்களுக்கு என்ன நடந்திருக்கும், எதனால இது நடந்துச்சு அப்படின்றத சர்வசாதாரணமாக கணிச்சிட முடியும். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது, எதனால எப்படி இருக்குது, எதிர்காலம் எப்படி இருக்கும், இது மூணையும் கணிக்க முடியும். ஏன் அப்படின்னா எதிர்காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும்ன்றது தீர்மானிக்கப்பட்டது, இப்போ எப்படி இருக்கிறதுன்றதும் தீர்மானிக்கப்பட்டது, முன்னாடி நடந்தது ஏற்கனவே நடந்ததுனால தீர்மானிக்கப்பட்டு விட்டது.
தீர்மானிக்கணும்.
புரியுதா? எதிர்காலம் உங்களுக்கு வந்து அடுத்த 2.5 வருஷம் குரு இருக்காருங்க அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? குருன்றது இந்த ஜாதகத்துல அடுத்த 2 வருஷம் வராருன்றது ஏற்கனவே தீர்மானிச்சாச்சு.
ஆமா
அந்த ஜாதகப்படி குருநாதர் வந்தாருன்னா எல்லா பண வளங்களும் செல்வமும் செழிப்பும் சேரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். எல்லா ஜாதகதாருக்கும் இன்னைக்கு எல்லா ஜனங்களுக்குமே தெரிஞ்ச விஷயம். யூடியூப்னு வந்ததுக்கு அப்புறமா எல்லாருக்குமே தெரியும் குரு வந்தா ஏதோ நடக்குது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
ஸோ அது வந்து தீர்மானிக்கப்பட்ட ஒண்ணு. தீர்மானிக்கப்பட்ட ஒன்றை ஜாதகம் பார்த்து சொல்லிடலாம்.
ஜாதகமே எனக்கு இல்லைங்க, அப்படியே பார்த்து சொல்லுங்க அப்படின்னாலும் அப்படியே பார்த்து சொல்லலாம். யார் வராரு, ஒரு அஞ்சரை மைய வச்சோ இல்லை மை போட்டு பார்க்கும் பொழுதோ இல்லை சோழி போட்டு பார்க்கும் பொழுதோ பிரசனம் போட்டு பார்க்கும் பொழுதோ யார் வராரு, எந்த வீடு வருது, 5ஆம் நம்பர் வீடு வருது. 5ஆம் நம்பர் வீடு யாரு? சிம்ம வீடு.
ம்.
சிம்ம வீடு வருது. சிம்ம வீட்டுல யார் உக்காந்துருக்காங்க? கண்டக சனி. இப்போ கண்டக சனிலாம் கொஞ்சம் பாதிப்பு தாங்க சொல்லிட முடியும்.
ம். ம். ம்.
ஜாதகமே இல்லைன்னா கூட சொல்லிட முடியும். இதுதான் கணிப்புன்றது.
சொல்லிட முடியும்.
கணிப்புன்றது சின்ன விஷயம்லாம் கிடையாது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ரொம்ப வியப்பா இருக்கும். ஓ, இவ்வளோ இருக்குதா இதுல அப்படின்ற மாதிரி வியப்பா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம கிட்ட வர்றவங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிடுவேன், எப்பா என்ன சோதிக்கிற மாதிரி இருந்தால் என்கிட்ட வரவே வராதிங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை.
ம்.
நானே மாசத்துக்கு 2 நாள் தான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். அந்த 2 நாள்ல 40 50 பேர் 80 பேரை பார்த்தாகணுன்ற கட்டாயத்துல இருக்கிறேன்.
ம்.
அவ்வளோ பேரையும் பார்த்தாகணும்.
ம்.
வந்து உக்காடுறது, உக்காந்துட்டு நீங்களே ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னுவாங்க.
ம். சரி.
விருப்பம் இருந்தா பார், இல்லை போ, பிரச்சனை இல்லை.
ம். ம்.
உனக்கு பிரச்சனை இருக்கா சொல்லு, அதுக்கான தீர்வு சொல்றேன்.
ம்.
அது என்ன காரணம் சொல்றேன்.
ஆ.
காரணத்தை வாய் வழியா சொல்றதில்ல, நிரூபிக்கிறேன்.
ம்.
செய்வினை பிரச்சனை இருக்குன்னா செய்வினை இருக்குன்றது நிரூபணம். அவங்களே ஷாக் ஆகிற அளவுக்கு, ஐயோ இவ்வளவு கரெக்டா சொல்லிட்டாரே அப்படின்ற ஷாக் ஆகிற அளவுக்கு நிரூபணம் செஞ்சிருவேன்.
ம்.
அவங்க வாயாலே நிரூபணம் செய்ய வச்சிருவேன்.
ம்.
அந்த அளவுக்கு நிரூபணம் செஞ்சு தான் ஒரு கிளாரிபிகேஷனோட தான் அமுச்சுடுவேன். ஆனா அவங்க எப்படி எதிர்பார்க்கறாங்க இல்ல, அவங்க எப்படி ஒரு சோதனை பண்ணுவாங்கன்னா, நீங்களே சொல்லுங்களேன், ஏதாவது நீங்களே சொல்வீங்கன்னு வந்தோம் அப்படின்னா, அதுக்கெல்லாம் நேரம் இல்லைம்மா, நான் இப்படிதான் கரெக்டா பண்ணுவேன், அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா வரலாம், நம்பிக்கையிலேயே வர வேணாம், என்ன சோதனை செஞ்சு இருக்காங்க இங்க வந்து உட்கார்ந்தா உட்கார வேணாம் அப்படின்னு தெளிவா சொல்லிடுவேன்.
ம். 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 ம்.
ஆனா இதை செய்யறவங்களே உண்டு.
ம்.
வந்து உக்காந்த உடனே திரிகாலமும் சொல்ற நபர்களும் உண்டு. நாங்களும் சொல்லிட்டு இருந்தவங்க தான். ஆரம்ப காலகட்டங்களில் ஃப்ரீயா இருக்கும்போது மாசத்துக்கு 30 நாளும் அப்பாயின்மெண்ட் எல்லாம் பார்த்த காலமும் உண்டு.
ம்.
அப்பெல்லாம் வந்து எல்லாருக்குமே சொல்லிட்டு இருப்போம்.
ம்.
வந்து உக்காந்தோன்னே நீங்க அப்படி நீங்க இப்படி, இன்னைக்கு வந்து வெள்ளை கலர் வண்டியில வந்திருப்பீங்க நீங்க அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாமே கூட நாங்க சொன்னது, வெள்ளை கலர் வண்டியில வந்தீங்க, ஆமா. நீங்க ஒரு தெளிவா சொல்லணும்னா என்ன கலர் புடவை கட்டியிருக்கும் போது நீ தப்பு பண்ணன்னு ஒரு பெண்மணிக்கு நான் சொன்னேன் கோவத்துல.
ம்.
ஒரு பெண்மணிக்கு அந்த அம்மா இல்லை இன்னைக்கு இறந்துருச்சு.
அந்த அளவுக்கு சோதனை.
அந்த பெண்மணிக்கு நான், ஏன்னா அவ்வளோ கோவம் எனக்கு. நான் வீட்டுக்கு மாடி மேலே ஆசிரமெல்லாம் இல்லை, வீட்டு மாடி மேலே உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு அம்மா, அந்த அம்மா பேர் கூட்டம் வந்தவங்க பேர் ராணி அம்மா.
ம்.
ராணி அம்மா வந்து அந்த அந்த பகுதியில் அவங்க வாழ்ற அந்த பகுதியில் ராணி அம்மா வந்து ஒரு இப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
செல்வத்திலையும் சரி, அங்க இருக்கிற ஆட்கள் மத்தியிலையும் சரி, ராணி அம்மானா ஒரு கெத்து இருக்கும், அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்.
அந்த அம்மா வந்து நான் கீழே தான் உட்காந்துருக்கேன், கீழே இந்த மாதிரி மனை போட்டிருக்கேன், மனை வச்சு உட்காந்து சோழி போட்டு பார்த்துட்டு இருக்கேன். சைடில் சேர் போட்டிருக்கேன். யாருக்காக போட்டிருக்கேன்னா, இந்த காலெல்லாம் நடக்க முடியாம கூட சில பேர் வருவாங்க, கீழே உட்கார முடியாது அவங்களால, அவங்களுக்காக சேர் போட்டிருக்கேன்.
ம். ஆமா.
கூட ஒரு பொண்ணு வந்திருக்கு. ஒரு பொண்ணுல பொம்பளை ஒரு 25 வயசு இருக்கும், 25-30 வயசு இருக்கும். ஒரு பெண்மணி வந்திருக்கா. அந்த பெண்மணி வந்து வந்த உடனே ஒரு மதிப்பு மரியாதைலாம் கொடுக்கல. நேரா வந்த உடனே அப்படியே பார்த்தா, இப்படி சுத்தி சுத்தி பார்த்தா, இந்த அக்காவுக்கு வர ஆள் இல்லை, இங்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி மனசுல நினைச்சா அந்த சேர்ல உட்காந்துட்டான்.
ம். ம்.
ராணி அம்மா கீழே உக்காந்துச்சு. ராணி அம்மாவுக்கு என்னை விட வயசு அதிகம், உடம்பும் பெருசு, கீழே உக்கார முடியாத அளவுக்கு உடம்பும் ரொம்ப பெருசு.
ம். உட்கார முடியுமா? ம்.
கீழே உக்காந்துருச்சு. உக்காந்துட்டு சோழி பார்க்குது, எல்லாம் பார்த்து முடிச்ச அப்புறமா வேற நான் போலாமா, பேர் சொல்ல விரும்பல, வேற என்ன போலாமான்னு அந்த அந்த பெண்மணியை கேட்குது.
கேக்.
அந்த பெண்மணியை கேட்ட உடனே, போலாம்க்கா, எதுவும் வேலை இல்லை, உனக்கு ஏதாவது பாக்குறியா பாருமா அப்படின்னா, இல்லக்கா எனக்கு எதுவும் வேலை இல்லைக்கா அப்படின்னு சொல்லிச்சு.
ம்.
அந்த பொண்ணு இவ்வளவு தூரம் வந்திருக்கா அந்த ஊர்ல இருந்து, கொஞ்சம் பார்த்து சொல்லிருங்க guruji அப்படின்னு.
ம்.
வந்து கீழே உக்காந்து அந்த கீழே வாமா உக்காருமா பாக்குறேன் அப்படின்னு கீழே உக்காந்து அந்த திமிரில் பாருங்க என்னதை தான் பாக்குறீங்கன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிச்சு.
ம்.
எனக்கு கோவம், ஒரு டென்ஷன்.
ம்.
உனக்கு பிடிக்கலன்னா வரக்கூடாது, வந்ததுக்கு அப்புறம் நீ வந்து நெக்லெக்ட் பண்ற அளவுக்கு அப்படின்னா நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு
ம். நடந்துருச்சுன்னா. ம்.
என்ன நடந்துச்சு வெளிப்படையா சொல்ல வேணாம், அவமானப்படுத்தினது தான் விஷயம். நான் தான் அவமானப்படுத்தினேன்.
ம்.
அது என்ன நடந்துச்சுன்றதை சொல்லிட்டு கடைசியா சொன்னேன், நீ என்னைக்கு இந்த தப்பை பண்ணன்னா அன்னைக்கு இந்த கலரை புடவை கட்டியிருந்தா பட்டு புடவை, அதுவும் இந்த கலர் பட்டு புடவை கட்டின அன்னைக்கு தான் இந்த தப்பை நீ பண்ண, இந்த தப்பை பண்ணதுக்கு அப்புறம் தான் உன் கணவருக்கு இப்படி ஆச்சு எல்லாமே சொல்லிட்டேன்.
ம்.
அங்கே சார சாரையா அழுந்துச்சு அந்த அம்மா.
ம். அந்த பொண்ணு. ம்.
அந்த சார சாரையா அழுந்துச்சு. உடனே ராணி அம்மா இருந்துன்னு சொல்லிச்சு, ஆனா அந்த தப்பு பண்ணியிருக்கலாம்னா இல்லைன்னு சொல்லனா, இப்ப தீர்வு மட்டும் சொல்லுங்கண்ணா அப்படின்னுச்சு.
ம்.
அது கரெக்டாக இருக்க சொல்லுமா, யாரையும் இப்படி அள வச்சு பார்க்கணும்னுலாம் எனக்கு ஆசை இல்லை.
ம்.
எல்லா மனுஷனும் தப்பு பண்றது தான் வாழ்க்கையில. என்கிட்ட வர்றவங்க பஸ் ஸ்டாண்ட்ல நின்று வேசி வியாபாரம் பண்றவங்க கூட வராங்க, அவங்களையெல்லாம் கூட தாய்மார்களை தான் நான் மதிக்கிறேன்.
ம். ம்.
உட்கார வச்சு அவங்க கிட்ட என்னம்மா விஷயம் ஏதுமா விஷயம்னு கேட்கிறேன். அவங்களுக்கும் ஒரு கஷ்டங்கள் இருக்கு, அந்த கஷ்டங்களையும் நான் தீர்த்து வைக்கிறேன். அந்த மாதிரிலாம் தான் பாக்குறேன். அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது இந்த அம்மாவை நான் இப்படி சொல்லணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. இந்த அளவுக்கு சொல்ல வச்சுக்கிட்டது யாரு?
ம். ம்.
இவங்க தான் அப்படின்னு நானும் பார்த்த காலம் உண்டுன்னு சொல்றேன்.
ம்.
நானும் பார்த்த மையெல்லாம் போட்டு நானும் திரிகாலமும் பார்த்த காலம் அந்த அளவுக்கு தெளிவா பார்க்க முடியும்னு சொல்றேன்.
பார்க்க முடியும்.
இந்த அளவுக்கு தெளிவா பார்க்க முடியும். ஆனா லாட்டரி டிக்கெட் பார்க்க முடியாது,
ம். எதுல?
ட்ரேடிங் பார்க்க முடியாது, ஸ்டாக் மார்க்கெட் பார்க்க முடியாது. என்ன காரணம்னா தீர்மானம் பண்ணாத ஒண்ணு, அது நிர்ணயிக்கப்படாத ஒண்ணு.
ம்.
லாட்டரி டிக்கெட்ல இந்த நம்பருக்கு தான் பரிசு விழுன்றது முன்னாடி எழுதி வைக்கிறாங்களா? இல்ல.
இல்ல.
குலுக்கல் முறையில் அந்த பர்சன்ட்ல தான் எடுக்கிறாங்க.
ஆமா.
கேரளா லாட்டரி இருக்குது, மும்பை லாட்டரி இருக்குது, எது வேணா எடுங்க.
ம். ம்.
நம்பர்ல மும்பை லாட்டரி வந்து number lottery, online lottery, Kerala lottery seat lottery, சீட்ல தான் கொடுக்குறாங்க.
ஆமா.
அந்த லாட்டரி எடுத்தீங்க அப்படின்னா, அந்த லாட்டரி டிக்கெட் வாங்குனீங்க அப்படின்னா மொத்த நம்பர்ஸும் எழுதி அந்த மொத்த நம்பர்ஸையும் ஒரு அந்த அமைச்சரே அதுக்கு இருக்காரு, ஒரு மிஷின் மாதிரி இப்படி வச்சு அதை வந்து சுத்தி விடுவாங்க.
ஆமா. மெஷின்ல. ஆமா.
சுத்தி விட்டா அந்த நம்பர் வந்து தானா நிற்கும். எந்த நம்பர் நிற்குதோ அதுக்கு தான் பிரைஸ்.
ம்.
எந்த நம்பர் நிற்கிதுன்றது அவங்க சுத்தி விடுறவங்க கூட தெரியாது.
கண்டுபிடிக்க முடியாது. தெரியாது. ம்.
அப்ப தீர்மானிக்கப்படாத ஒண்ணு.
ஒண்ணு. ம்.
எதை கண்டுபிடிக்கும்? திரிகாலமும் கண்டுபிடிக்கும்னா ஏற்கனவே தீர்மானிச்சதை தான் கண்டுபிடிக்கும். நீ இந்த பெண்ணோட போவ, இந்த பெண்ணோட வாழ்வ, இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தைங்க பிறக்கும் அப்படின்றது ஏற்கனவே அவனால தீர்மானிக்கப்பட்டது.
ம். தீர்மானிக்கப்பட்டது.
அதை சொல்ல முடியும்.
ம்.
உன்னுடைய கடைசி காலத்துல அரசியல் இப்படி வருவா, இவ்வளவு பெரிய ஆளா இருப்ப, அதுன்றது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது.
ம்.
அதை சொல்ல முடியும். இது தீர்மானிக்கப்படாத ஒண்ணு. இந்த நம்பருக்கு தான் விழுன்றது யாராலையும் தீர்மானிக்கப்படாத ஒண்ணு. அதை வந்து சொல்லவே முடியாது. ஸ்டாக் மார்க்கெட்டும் அப்படிதான், தீர்மானிக்கப்படாத, அதை வந்து கண்டுபிடிக்க முடியாது, சொல்லவும் முடியாது,
ம். ம். இன்னைக்கு இந்த பங்கு சந்தை ஏறும், இறங்கும், இது வாங்கலாம், வாங்கலாம் அப்படிங்கிறது எதுவும் சொல்ல முடியாது.
எதுவுமே சொல்ல முடியாது. இந்த விஷயம் சொல்லவே முடியாது. அது நாங்களே ட்ரை பண்ணியிருக்கோமே. அந்த விஷயம் வந்து எப்படி ட்ரை பண்ணிருக்கோம், லண்டன்ல ஒரு அம்மா இருந்துச்சு. அந்த அம்மா மூலியமா அங்கேருந்து லாட்டரி டிக்கெட் வாங்குவோம் நாங்கள்.
ம்.
வாங்கும்போது மையெல்லாம் போட்டு இப்படி பண்ணி அப்படி பண்ணி இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு பார்ப்போம். அதை 7 நம்பரோ 5 நம்பரோ இருக்கும். ஒரு 3 நம்பர் வரைக்கும் மேட்ச் ஆகும். ஆனால் அந்த பொண்ணு சொல்லும், ஆனால் நான் பல வருஷமா வாங்குறேன், இன்னைக்கு வரைக்கும் அந்த 3 நம்பர் கூட எனக்கு மேட்ச் ஆனதில்லை, போடுற காசு வரவே வராது, நம்ம போட்ட காசாவது வருது, நான் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நான் ட்ரை பண்ணேன்.
ம். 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 வருது.
அதுக்கப்புறம் எனக்கு இன்ட்ரெஸ்ட்ல விட்டுட்டேன். நான் போடுற காசாவது வருது, நான் போட்டுட்டே இருக்கேன், நான் காசு வந்துனே இருக்குண்ணா, போடுற காசாவது வருது, நான் ட்ரை பண்ணுங்க நான் சொல்லுவோம்.
ஆ. வருது. ம். ம். ம்.
அந்த அளவுக்கு மேட்ச் பண்ணி பார்த்தோம், ஓரளவுக்கு மேட்ச் ஆகும். ஆனால் முழு நம்பர் எல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் சாத்தியம் இல்லை.
ம். சாத்தியம் இல்ல.
ஏன்னா தீர்மானிக்கப்படாத ஒண்ணு. இந்த நம்பர் இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும், நம்மளுக்குள்ள ஒரு எண்ண தோற்றம் வரும்.
ம். ம்.
2 5 4 3 2 1 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம 2 5 4 கரெக்டாக இருக்கும், 3 2 1 மாறிடும்.
ம். மாறி இருக்கும். ம்.
புரியுதா? இந்த அளவுக்கு தான் இப்போ இருக்கிற இந்த லாட்ரி நம்பர் சொல்லித்தரேன், ட்ரேடிங்ல சொல்லித்தரேன், வாங்க எல்லாம் மாந்திரிகத்தில் பண்ண முடியும்னா அவரே மாந்திரிகம் பண்ணி காசு வாங்கி பண்ண அவரே டைரக்டா லாட்ரி வாங்கி லாட்ரி டைரக்டா வாங்கிடலாமே.
அவரே செஞ்சிருக்கலாமே. ஆமா, ஆமா.
அப்படி ஒன்றும் கிடையாது. அதை நம்பி யார் ஏமாறுறது மக்களுடைய தவறு.
ம். ம்.
மக்கள் ஏமாந்துட்டு என்னை ஏமாத்துறாங்கன்னு அவங்க மேல சொல்லக்கூடாது.
ம்.
அதான் இல்லைன்னு தெளிவா சொல்லிடுறோம்.
ம்.
அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது, பார்க்கவே முடியாது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் இப்போ சென்னைக்கு போறேங்க, போய் சேர்ந்துடுறேன்னா அப்படின்னா சேர்ந்துருவீங்கன்னு சொல்ல முடியும்.
சொல்ல முடியும். ம்.
அதுதான் தீர்மானிக்கப்படலையே. எப்படின்னா, ஏப்பா நீ கிளம்புறது தான் நீ சொல்லிட்டியே, கிளம்புனா தீர்மானிக்கப்பட்டது தானே, அத்தனை மணிக்கு போய் சேர்ந்துருவோம் நான் சொல்லிட முடியும்.
ம். இத்தன மணிக்கு போனா அத்தன மணிக்கு இறங்குவோம், போயிடுவோம்.
நடுவில் ஏதாவது பிரச்சனை வருமா வராதுன்னு சொல்லிட முடியும்.
ம்.
டிராஃபிக்கே இல்லைப்பா, ஃப்ரீயா போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட முடியும்.
ம்.
தீர்மானிக்க அந்த மாதிரி தீர்மானிக்கப்பட்டது தீர்மானிக்கப்படாததுலே ரொம்ப நுணுக்கங்கள் உண்டு. இது தீர்மானிக்கப்பட்டதா, இது தீர்மானிக்கப்படாதா, அதுவா இதுவா எல்லாமே உண்டு.
ம்.
ஸோ நம்ம எது பண்ணாலுமே அந்த விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருந்தால் மட்டுமே கணிக்க முடியுமே தவிர தீர்மானிக்கப்படாத ஒரு விஷயத்தை எப்போதும் யாராலும் எந்த சக்தியாலும் கணிக்க முடியாத நிலை இருக்கிறது.
ம்.
ஒருவேளை நம் முன்னோர்கள் சித்தர்கள் அவர்களெல்லாம் கணித்திருக்கலாம்.
ம்.
நாம அன்னைக்கு இருந்த சக்தியை விட இன்னைக்கு குறைஞ்சிட்டே தான் வந்துட்டு இருக்கோம்.
கொறஞ்சு வந்து
காரணம் என்னன்னா, அன்னைக்கு இருந்தவங்க ஒரு நாள்ல வசியம் பண்ணாங்க, இன்னைக்கு பண்ணி நாளைக்கு வசியத்தை முடிச்சாங்க.
ம். ஆமா.
இன்னைக்கு இருக்கிறவங்க 48 நாள் 90 நாள் அப்படி இழுத்துட்டே தான் போயிட்டு இருக்கு.
ம்.
சில விஷயங்கள்லாம் நான் பண்ண விஷயங்கள்லாம் கூட 9 மாசம் நடந்திருக்குது. 9 மாசத்துக்கு அப்புறம் அந்த வசியம் நடந்திருக்குது.
ம்.
9 மாசத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணை கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த புருஷங்காரன் கேட்கறான், ஏன் என்ன இப்ப மட்டும் என்ன தோணுச்சு, இவ்வளவு நாள் தோணலைன்னா அந்த பொண்ணு கரெக்டா சொல்லுது, இல்ல இல்ல எனக்கு வந்து அந்த ஆடி 18 வந்துச்சுல்ல அன்னையிலேருந்து எனக்கு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா. அந்த பையன் தான் ஞாபகம் வச்சு சொல்றான், சார் ஆடி 18 தான் நான் தாயத்து கட்டினேன், நான் கட்டின நாள் வந்து அவளுக்கு ஞாபகம் வந்திருக்குது, ஆனா அவதான் கண்டிப்பா வரக்கூடாதுன்னு இருந்திருக்கா.
ம். அந்த மனசு இருக்கு.
ஆமா, இது பெருந்தன்மையா அவன் சொல்லிட்டாரு. மத்தவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க செஞ்சு கொடுத்தீங்க நடக்கல, ஆனா அவளே தானா வந்துட்டா
ஆமா
அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்போ பழைய காலங்கள்ல முன் காலங்கள்ல செஞ்சதை இப்ப அப்படியே செய்ய முடியாத நிலைமையில தான் இருக்கிறோம். அதே மாதிரி கெடுதல்களும் முன்காலங்கள்ல செஞ்ச மாதிரி இப்ப செய்ய முடியாது. முன்காலங்கள்லாம் ஒரு பொம்மை வச்சுட்டு பொம்மை கையை உடைச்சா அவங்க கையை உடைக்கிற மாதிரி பண்ணாங்க, பண்ணவங்க உண்டு.
ஆமா,
இப்போ அந்த மாதிரி கெடுதல் பண்றவங்க கிடையாது. அதே மாதிரி நல்லது பண்றவங்களும் அப்படியே பண்றவங்க கிடையாது.
கிடையாது.
அவங்க எந்த அளவுக்கு கெடுதல் பண்றாங்களோ அந்த அளவுக்கு நல்லது பண்றவங்க தான் இந்த காலத்துல இருக்காங்க. சரிக்கு சமமா தான் இன்னைக்கு இருக்குது.
இருக்கு.
நீங்க போய் இதுல எக்ஸ்ட்ராடினரியா நம்பரையே கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னா இதெல்லாம் கண்டுபிடிச்சி எதுவுமே இந்த மாதிரி எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண முடியாது.
பண்ண முடியாது. நல்ல
இதுதான் விஷயம். ஆனா இதுல ஒரு என்ன விஷயம் பண்ணலாம்னா, ஞான சக்தி, ஞான திருஷ்டி, லட்சுமி கடாட்சம் இதெல்லாம் இதுல பண்ணலாம். அதாவது ஒரு லக் இல்லாத லக்க, இப்போ உங்க ஜாதகப்படியே உங்களுக்கு லக் இருக்கு, லாட்டரி டிக்கெட்டோ ஏதோ ஒரு பரிசோ விழுங்க, தைரியமா இருக்கலாங்க, பண்ணலாங்க அப்படின்னும் போது அது விழுந்துரும். அந்த மாதிரி ஜாதகத்துல அந்த மாதிரி லக் இல்லை அப்படின்னும் போது ஆக்ரோஷ தகடு எழுதி அவங்க லக்கு வர வச்சுக்கலாம். செயற்கையா லக்குன்றது
இதுன்னு இல்ல, வேற வழி மூலமாவும் இவங்களுக்கு
மாந்திரிகத்து மூலியமா லக்கை வந்து வர வச்சுக்கலாம்.
வர வச்சுக்கலாம்.
வர வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த லக்கு வர்றதுனால உங்களுக்கு விழுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒன்று நடக்குங்க போங்க அப்படின்னு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
இந்த மாதிரி பண்ணலாம். இல்ல ஷேர் மார்க்கெட்ல ஒரு 10 விஷயத்த நான் பாக்குறேன், எது மேல நான் பணம் போடலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எனக்கு இது மேல போடலாம்னு தோணுது, இது யதார்த்தம். இதுவே நீங்க அந்த மையை வச்சு பார்க்கும் பொழுது எனக்கு இது மேலதான் போடலாம்னு தோணுது, அது வேணாம்னு தோணுது. இது வந்து மாந்திரிகத்து மூலியமா கிடைக்கப்பட்ட ஒரு சக்தி, அந்த சக்தியின் மூலியமா அதை நீங்க பாக்குறீங்க. எனக்கு இது மேலதான் பணம் போடணும்னு தோணுது, போடுறேன். போட்ட உடனே ஓரளவுக்கு லாபம் கிடைச்சிருது. அப்போ அது செஞ்ச வேலை இது மை.
My.
நெத்தியில வச்சுக்கிட்ட மையோ நீங்க செஞ்ச உபாசனையோ உங்களை என்ன சொல்லுது, கரெக்டா இந்த இடத்துல போட வைக்குது. அவ்வளவுதான் விஷயம். இந்த மாதிரிதான் பண்ண முடியுமே தவிர நேருக்கு நேரம் இவ்வளவு புள்ளிகள் தாண்டும், இவ்வளவு கோடிகள் லாபம் வரும், இவ்வளவு லட்சங்கள் வரும், இந்த நம்பர் இவ்வளவு கோடி பிரைஸ் வரும் அப்படிலாம் கணிக்க முடியாது.
அவ்வளவு. முடியாது.
சுத்தி வளைச்சு ஒரு விஷயத்தை கொடுக்க முடியுமே தவிர நேருக்கு நேரம் கொடுக்க முடியாது.
ஓகே. நன்றி guruji, நல்ல பதிவு. நன்றிங்க.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். 20 வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் குருஜி Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். 236 வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.